கோவை மாவட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து ஏடிஎம் மையங்களின் சேவைகளை சீர்படுத்த வேண்டும். கோவை மாவட்ட ஆட்சியரிடம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை அமைப்பின் சார்பாக அதன் கோவை மாவட்ட தலைவர் லிங்கம் தலைமையில் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு ஒன்று வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய லிங்கம் கூறியதாவது: நாளுக்கு நாள் டிஜிட்டல் வர்த்தக பண பரிமாற்றங்கள் அதிகரித்து வருகின்றது. மாநகர் முழுவதும் தனியார் மற்றும் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளின் ஏடிஎம் மையங்கள் தொள்ளாயிரத்திற்கும் மேல் உள்ளது. இவற்றில் தனியார் வங்கிகளின் ஏடிஎம்கள் ஓரளவிற்கு பராமரித்து அதன் செயல்பாடுகளை துரிதப்படுத்தி உள்ளனர். ஆனால் இந்த தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் ஏடிஎம் இயந்திரங்கள் சரிவர இயங்குவதில்லை. இதனால் தொழில்துறையின் சார்பாக வங்கிகளில் செலுத்த வேண்டிய பண பரிமாற்றம், காசோலை கிளியரிங், பணம் எடுக்கும் நெருக்கடிகளில் சிக்கி தவிக்கின்றனர். சில ஏடிஎம்களில் பணம் செலுத்தும் பொழுது இயந்திரங்களில் பணம் சிக்கி சேவை குறைபாடுகள் ஏற்படுகின்றது. இந்த பணத்தை மீண்டும் பெற பல்வேறு போராட்டங்களை நடத்த வேண்டிய நிலை உள்ளது. வங்கிகள் பணத்தை பெற ஏடிஎம் இயந்திர அலுவலகத்தை நாட சொல்கின்றனர். அவர்களோ வங்கியை நாட சொல்கின்றனர். இது மாதிரியான சிக்கல்களில் சிக்கி பொதுமக்கள், தொழில்துறையினர்தான் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர். இவற்றை களைய ஆட்சியர் அவர்கள் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வங்கிகள் சார்பாக வைக்கப்படும் ஏடிஎம் இயந்திரங்களை ஆண்டுக்கு ஒருமுறை புதுப்பித்து பொதுமக்களுக்கான சேவைகளை தடையின்றி பெற வழிவகை செய்ய வேண்டும் என்று மனு அளித்துள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவையின் கோவை மாநகர மாவட்ட தலைவர் லிங்கம். இன்றைக்கு ஒருங்கிணைந்த கோவை மாவட்டம் சார்பில் கொங்கு மன்ற தலைவர் பெரியசாமி அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியாளர் சந்தித்து மனு கொடுக்க வந்துள்ளோம். கோவை மாவட்டத்தில் தொள்ளாயிரம் ஏடிஎம் மிஷின்கள் இருக்குது. தொள்ளாயிரம் ஏடிஎம் மிஷின்ல நல்லா பார்த்தாச்சுன்னா ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் ஏடிஎம் மிஷின் தான் செயல்படுது, மற்றதெல்லாம் செயல்படலை. இதை வந்து அப்புறப்படுத்தி நல்ல ஏடிஎம் மிஷின்களை வந்து சிறு வணிகர்களும் பொதுமக்களும் பயன்படுத்த அரசு நிர்வாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கறதுக்காக நாங்கள் மாவட்ட ஆட்சியாளர் சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். ஏன்னா நாங்கள் எங்கே போய் பணம் வந்து உள்ளே போய் டெபாசிட் பண்ணும்போது சிக்கிக்கிட்டாலும் சரி, இல்லை பணம் எடுக்க முடியாமல் இருந்து புகார் செய்தாலும் எந்த ஒரு வங்கியிலையும் முறையான பதில் கிடைக்கிறது இல்லை. பணம் உள்ள போய் சிக்கிட்டுனா நீங்க கிளை வங்கி போய் பாருங்க, கிளை போய் பார்த்தாச்சுன்னா கான்ட்ராக்ட்காரனை போய் பாருங்கிறாங்க. இப்படி நாங்கள் வந்து பயங்கரமான அலைச்சலுக்குள்ளா இருக்கிறோம். அதனால தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் வந்து தனியார் வங்கிகளுடைய சர்வீஸ் எவ்வளோ பக்கா வச்சிருக்காங்களோ, ஆக்சிஸ் வங்கி, ஐசிஐசிஐ வங்கி எப்படி பக்கா வச்சிருக்காங்களோ அதே மாதிரி சர்வீஸை வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஏன் கொடுக்கறது அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி. அதை வந்து நாங்கள் வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியாளர் சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கோம். தேவையில்லாத ஏடிஎம்கள், செயல்படாத ஏடிஎம்களை எல்லாம் அப்புறப்படுத்தணும். அது அரசுக்கும் செலவினம் தான், எங்களுக்கும் அது அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை. அதனால அதெல்லாம் அகற்றணும்னு சொல்லி மனு கொடுக்க வந்திருக்கோம்.
அதிகமாக டிரான்சாக்ஷன் இல்லை அப்படின்ற.
பணம் நிரப்ப மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு.
இல்ல கரெக்ட் சார், அதான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ஏடிஎம் இருந்துச்சு இந்தியா ஃபுல்லா. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு லட்சத்தி பதினாயிரமா ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்? உங்களுக்கு டிஜிட்டல்னால தான். நாங்க என்ன சொல்றோம், நாங்க அந்த சப்ஜெக்ட்டுக்கே வரல. தொள்ளாயிரம் ஏடிஎம்ல தொண்ணூறு ஏடிஎம் கூட வைங்க, நூறு கூட வைங்க, இரநூறு. நாங்க நம்பி போறோமா, எங்க நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாங்கிறோம். நாங்க இங்க போய் பணத்தை கட்ட போறது, இப்ப பா பாலுக்கு எதுக்கு பணம் கட்ட போறோம் அர்ஜென்டா, இங்க இல்லைன்னா நம்ம இங்க க்ளோஸ் எல்லாம் அப்புறம் அடுத்த இடத்துக்கு ஓடுறது. இப்படி நாங்க ஏமாத்தி வஞ்சிக்கப்பட்டு ஓடிட்டே தான் இருக்கோம். நம்புற ஏடிஎம் எதுவுமே இல்லை. தனியார்னா நம்பி கட்டலாம். ஆனா தேசிய மேம்பாட்டு யூனியன் வங்கி எஸ்பி எல்லாம் இப்ப சரியா இல்லை, சர்வீஸ் குறைபாடுகள் பயங்கரமா இருந்துட்டு இருக்கு. அங்க போய் கேட்டாலும் சரியான பதில் கிடையாது.
இல்ல, நீங்க பணம் எடுக்கிறத விட பணம் செலுத்தக்கூடிய மிஷின்ஸ் நிறைய வைக்கணுன்ற கோரிக்கை வைக்கிறாங்க.
எப்படிங்க?
பணம் போடுறோம் இல்லையா, அந்த மிஷின்ஸ் நிறைய இருந்தா உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஆமா, எங்களுக்கு வந்து இப்ப பணம் எடுக்கிறத விட பணம் டெபாசிட் பண்றது வந்து இதை விட ஒருபடி அதிகமாக தான் எங்களுக்கு தேவைப்படுது. ஆமா, அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, டெபாசிட் எங்களுக்கு மிஷின் வந்து கூட்டுறது குறைக்கிறத விட எங்களுக்கு வந்து ஏமாத்துற மிஷின் தேவையில்லை. பாருங்க, நிறைய மிஷின் இருக்கு, போனா குப்பையும் குளமா கிடக்கும், ஏசியும் ஓடாது, ஒன்றும் ஓடாது. இவங்க ஏசியில இருந்து சொகுசா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. யாரு? ஸ்டாப்புகள். நாங்க அங்க வந்து வேத்து வருதுன்னு எங்களுக்கும் அதுக்கு அந்த குழுவில் ஏசிக்கும் சேர்த்து எங்கள்கிட்ட சார்ஜ் பண்றாங்க, கட்டணம் பண்றாங்க. அங்க போனா ஏசியே ஓடாது, குப்பை குளமா இருக்கும். நாங்க உள்ள போய் காசோட வர்றோம் இல்லையோ, நாங்க மாசம் வச்சு நாங்க வந்து சைனஸ் பிரச்சனை வாங்கிட்டு வரோம். அந்த மாதிரி குப்பை கிடக்குள்ள இதெல்லாம் அகற்றப்படணும் அப்படிங்கறது எங்களுடைய கோரிக்கை.